வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை முப்பதாவது பாசுரம், நிறைவு பாசுரம். எங்கும் இன்பம் பொங்குக மங்களம். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன்தெரியால் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பர் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய திருப்பாவினுடைய முப்பதாவது பாசரம், இறுதி பாசரம், நிறைவு பாசரம். வங்கக்கடல் கப்பல்கள் நிறைந்த கடல், திங்கள்னா சந்திரன், சேழிழையார் அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்கள், தன் தெரியால் குளிர்ந்த மாலை, சங்கத்தமிழ்னா கூட்டமாக பாடும் தமிழ், சந்திரனை போன்ற அழகிய முகத்தவராகிய சிறந்த ஆபரணங்களை அணிந்த ஆயர் மங்கையர் கப்பல்கள் நிறைந்த பாற்கடலை கடந்த திருமகள் நாதனை மாதவனை கேசி என்ற அசுரனை கொன்ற கேசவனை நாடி சென்று முன்பு நோன்புக்கு அங்கமான பறையை பெற்ற வரலாற்றை அழகிய புதுவை எனப்படும் ஸ்ரீவல்லிபுரத்து ஸ்ரீவில்லிபுத்தூரிலே சிறந்த குளிர்ச்சியான தாமரை மலர் மார்பை அணிந்தவரான பட்டர்பிரான் என்னும் பெரியாழ்வாரினுடைய திருமகளான கோதை என்று அழைக்கப்பெறும் ஆண்டாள் அருளச் செய்த சங்கம் அமைத்து வளர்க்க பெற்ற பெருமையுடைய தமிழ் மொழியிலே அமைந்த இந்த முப்பது பாடல்களில் ஒன்றும் குறையாமல் அமைந்த வண்ணமாக ஓதி இவ்வரலாற்றை எண்ணுபவர் நான்கு திருத்தோள்கள் உடையவனும் சிவந்த திருக்கண் உடையவனும் செல்வத் திருமகளின் தலைவனான திருமாலின் திருவருளை எல்லா இடங்களும் பெற்று இன்பம் அடைவார்கள்.
பல சுருதி பலன் கூறும் பாடல் பாசுரம். திருப்பாவை ஓதுவதால் பாராயணத்தை பெறும் பயனை கூறி நிறைவு பெறுகிறது திருப்பாவை. வங்க கடல் கடந்து இறைஞ்சி தெய்வர்கள் தேவர்கள் அமுதம் பெறுவதற்காக மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவரையும் அசுரையும் பால் கடல பாற்கடலை கடையச் செய்தான். திருமால் கீழே ஆமை வடிவமாக இருந்து மலையை தாங்கினான். அது மட்டுமல்ல, தேவர் பக்கம் ஒரு வடிவம், அசுரர் பக்கம் ஒரு வடிவம் கொண்டு தன் உடல் நோக கடைந்தான். முதலிலே ஆலகாலம் என்ற விஷம் வந்தது. அதனை உண்டு நெஞ்சிலே நிறுத்தி காத்தான் சிவபெருமான். அடுத்து அமுதம் வந்தது. அதை தன்வந்திரிய வடிவிலே ஏந்தி வந்தான் திருமால். தேவரும் அசுரரும் அமுதம் பெற முந்திக் கொண்டு குழப்பம் விளைவித்தனர். மோகினி வடிவம் எடுத்து அசுரரை மயக்கி தேவர்களுக்கு அமுதமளித்தான் பரமன். அமுதத்தோடு பல மங்கள பொருள்கள் பாற்கடல் என்றும் வெளிப்பட்டன. திருமகள் அழகே வடிவாக கையிலே மாலையுடன் வெளிப்பட்டாள். தங்கள் கழுத்திலே மாலையிடுவார் என்று தேவரெல்லாம் எதிர்பார்த்து நிற்க, அவள் திருமாலுக்கு மாலையிட்டு அவன் திருமார்பிலே அகல இடம் பெற்றாள். திருமால் மாதவன், மான திருமகள், திருமகனை மகளை பெற்றான். இப்படி லட்சுமி கல்யாணத்தோடு நிறைவு பெறுகிறது. திருப்பாவை மாதவன் என்றால் சிறந்த தவம் செய்தவன் என்றும் பொருளாம். கேசவன் கேசி என்ற அசுரனை குதிரை வடிவிலே வந்தான். அவனை கண்ணன் அழித்ததால் கேசவன் என்று பெயர் பெற்றான். இந்த வரலாற்றை ஏற்கனவே ஏழாவது எட்டாவது பா பாசுரத்துல அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடியிருக்கிறாங்க. கேசவன் என்றால் அழகிய தலைமுடியை உடையவன் என்று பொருள் உண்டு. பிரம்மா, விஷ்ணு, உத்தரன் என்ற மும்மூர்த்திகளின் வடிவமானவன் என்பது இதன் பொருள். நாங்கள் நோன்பு நிறைவு பெற்று கண்ணனை கண்ணார கண்டுவிட்டதால் ஆயர் மங்கையர் முகழ் முகம் மேலும் பொலிவடைந்து நேரிழையராக அழகிய நகைகளை அணிந்தவர்களாக அந்த முதல் பாசுரத்திலே சென்றவர்கள் சந்திரனை ஒத்த அழகிய முகம் கொண்டவர்களாக சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்களாக திரும்புகிறார்கள். நோன்புக்கான மேற்கண்ட கட்டுப்பாடுகள் இரண்டாவது பாசுரத்திலும் நீக்கி ஆடை உடுத்தி அணிகள் அணிந்து இருபத்தேழாவது பாசுரத்திலே கண்ணிடம் தாங்கள் விருப்பங்களை கோரி பரமன் அருளை பெற்று சிறந்தவர்கள். அங்க பறை கொண்ட ஆற்றை அந்த மார்கழி நோன்பு நீரோட்டத்திலே தொடங்கி நாராயணன் அருள் பெறுவது நிச்சயம், அது நமக்கு கிடைக்கும் என்ற உறுதியுடன் தொடங்கி ஒன்றாவது பாசுரத்தின் நோன்பின் பெரு முறையையும் இரண்டாவது பாசுரத்திலே விளக்கி அதன் விளையும் உலக நன்மையை மூன்றாவது பாசுரத்திலே கூறி சிறப்பு பயனை மழை பொய்தலை சொல்லி நான்காவது பாசுரத்தில் அகப்பயனை வினையை நீக்கி பேசி ஐந்தாவது பாசுரத்திலும் உறங்கும் பெண்களை எழுப்பி ஆறாவது பாசுரம் முதல் பதினைந்தாவது பாசுரம் வரை பாடியிருக்கிறாங்க. நந்தகோபனுடைய திருமாளிகை அடைந்து கோயில் காப்பான் வாயில் காப்பானை எழுப்பி அனுமதி பெற்று பதினாறாவது பாசுரத்திலும் நந்தகோபனையும் யசோதையும் அண்ணன் பலராமனையும் எழுப்பி பதினேழாவது பாசுரத்திலும் நற்பின்னையை எழுப்பி பதினெட்டாவது பாசுரத்திலையும் அவளையும் எம்பெருமானையும் சேர்த்தி கண்டு பத்தொன்பதாவது பாசுரத்திலும் அவளது பரிந்துரையோடு கண்ணனை கண்டு அவனை நான்கடி நடந்து திருலோகம் வரச் செய்து நடஅழகை பல்லாண்டு பாடி இருபதாவது பாசுரத்தில் முதல் இருபத்தி நாலாவது பாசுரம் வரை அவன் பிறந்து வளர்ந்த வரலாற்றை உணர்ச்சியுடன் பாடி இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலும் நோன்புக்கு தேவையானவற்றை பட்டியலிட்டு இருபத்தி ஆறாவது பாசுரத்திலும் கண்ணனிடம் பெரும் சன்மானத்தால் நோன்பின் நிறையை கூறி இருபத்தி ஏழாவது பாசுரத்திலும் தங்களது குறையும் இறைவனுடைய நிறையும் கூறி இருபத்தெட்டாவது பாசுரத்திலும் தாங்கள் பறை என்று குறிப்பிட்டது இறைவனுக்கு செய்யும் தொண்டுதான் என்று கூறி கடவுளுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு என்றும் நின்று நிலவது என்று கூறி இறைவனை விட்டு பிரிக்கும் காமங்களை நெஞ்சில் நின்று நீக்கி வழிபடுத்து அந்த இறைவனே அருள் வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்தார்கள். இப்படி இந்த திருப்பாவையிலே ஆயர்குல பெண்கள் நோன்பு நிறைவு செய்து இந்த பறை பலன் பெற்ற வரலாற்றை இந்த திருப்பாவையிலே கொடுப்பிருக்கிறார்கள். அணிப்புதுவை சொன்ன பாகவத்திலே கோபியர் கார்த்தியாயனி விரதம் மேற்கொண்டார் என்ற குறிப்பை வைத்து தனது பக்தி நிறைந்த கற்பனையால் கவிதை நோன்பாக திருப்பாவை அமைத்தவர் ஆண்டாள். தாம் இருந்த வில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக்கி வட பெருங்கோயில் உடையான் ஆலயத்தை நந்தகோபாலனுடைய திருமாளிகையாக்கி தானே ஆட்சியராக மாறி இந்த திருப்பாவையை பாடி தந்தவர் அன்னை ஆண்டாள். இங்கு நம்மை அறிமுகம் செய்து கொள்கிறார். அழகான புதுவையை காடாக இருந்து நாடாக திரித்து அமைந்த அந்த புதிய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அணி புதுவை. சாதாரணமாக அந்த ஊரை கோதை பிறந்த ஊர், கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணி மாடம் தோன்றும் ஊர், நீதியா நல்ல பக்தர்கள் வாழும் ஊர், நான் மறைகள் ஓதும் ஊர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதகோன் ஊர். வேதகோன்னா பெரியாழ்வார் கோதைக்கு தந்தையாகி ஆசிரியர் ஆச்சாரியரும் அவரே ஆவார். ஒரு மகள் தன்னை உடையான் உலகம் நிறைந்த பொருளால் திருமா திருமகள் போல் வளர்த்தேன் என்பார் பெரியாழ்வார். அத்தனை செல்ல மகள் அவள். அந்த தந்தைக்கு தம் வாழ்விலும் வாக்கிலும் பெருமை சேர்த்தவள் ஆண்டாள். அழகிய குளிந்த தாமரை மலர்களை அணிந்த பட்டர்பிரான் கோதையாகிய என்னுடைய படைப்பு இது என்கிறார். சங்க தமிழ் மாலை தப்பாமே, மிக சிறியதின்றி மிக பெரியதுமின்றி முப்பது பாடல்களால் அமைந்த நூல் பிரபந்தம் இது. எல்லோருக்கும் புரியும் தமிழிலே அமைத்து பூமாலை சூட்டி திருமாலை அழகுபடுத்தி தான் சூடிய பாமாலையை தமிழ் மாலை இது. சங்க தமிழ் மாலை மொழி வளர்ச்சிக்கான சங்கம் அமைத்த பெருமையுடையது. தமிழ் ஆண்டாளின் தமிழ் பற்றை வெளியிடும் தொடர் இது. அடைமொழி இன்றி தமிழை கூற விரும்பவில்லை அவர். தமிழ் என்றாலே சங்கத்தமிழ் நினைவுக்கு வரும். சங்கத்தமிழ் பாடல்களை போன்ற சிறப்பான நூல் பெற வேண்டும். மேலும் சங்கம் என்றாலே கூட்டம், கூட்டம் கூட்டமாக இருந்து ஓதி பாராயணம் செய்து அனுபவித்து கொண்டாட வேண்டிய நூல் இது. முப்பதும் தப்பாமே. எழுதியவன் ஏட்டை கெடுப்பதும் பாடுவன் பாட்டை கெடுப்பது போல் இல்லாமல் முப்பது பாடல்களையும் ஒன்று விடாமல் தவறு செய்யாமல் ஓரடி ஒரு பாதம் ஒரு அசை விடாமல் இந்த பாசுரங்களை பொருள் நயமாகவும் ஒன்று விடாமல் நிலவிலே நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது ஆண்டாளின் வாக்கு. இங்கு பரிசுரைப்போர் ஈரிரண்டு மால்வளைத்தோன் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலே எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார் எம்பாவா என்று அவள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய சிறப்பு, திருப்பாவினுடைய சிறப்பினை பாத பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும், கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்னும் வைணவ பெரியவர் உய்யக் கண்டார். அருளிய தனையனை கொண்டு அறியலாம். எனவே கோதை சொன்ன தங்க தமிழ் மாலை முப்பதுமான திருப்பாவையினை ஓதி எம்பெருமான் திருவருள் பெற்று எங்கும் எவரும் உய்யலாம் என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்துல பாடக்கூடிய அத்தனை திருப்பாடல்களை யார் பாடுகிறார்களோ, யார் பேசுகிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் முக்தி உண்டு. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி அவர்கள் உடம்பிலே இறங்கி அகப்பொருளை உணர்ந்து புறப்பொருளை விடுத்து அந்த இறைநிலையோடு ஐக்கியமாக்கக்கூடிய ஒரு பேரை நாம் பெற வேண்டும் என்கின்ற நோக்கோடு ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருப்பாவையை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ, யார் இந்த திருப்பாவையின் பாசுரத்தை பாடுகிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம், சத்தியம் என்பதை உர உரைக்கின்ற மானிட பெண்ணாக வந்து இடச்சியாக வந்த திருமகளே பாடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஆகவே நடமாடும் மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய மெய்யன்பர்களே, ஞானிகளே, சித்தர்களே, ஞானியாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக அன்னை ஆண்டாள் அவர்கள் மனித ரூபத்திலே வந்து ஒரு தாயாக, தங்கையாக, மருமகளாக, அன்னையாக பாடக்கூடிய அந்த அற்புதமான பாசுரத்தை யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பும் வசதியும் கிடைக்கிறதோ அவர் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மனநிறைவும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்று அன்னை ஆண்டாளை வணங்கி இந்த முப்பது பாசுரத்தையும் அடியேன் சொல்வதற்கு எனக்கு அருள் செய்த என்னுடைய தாயையும் தந்தையும் வணங்கி இந்த பிறவாத பிறவியை மரணமில்லாத பெருவாழ்வை அடைய என்னுடைய தேகம் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்னை ஆண்டாளை வணங்கி அடியேன் இந்த முப்பது பாசுரத்திலே ஏதாவது குறையும் நிறையும் செய்திருந்தால் அடியேனுடையது, இதிலே ஏதாவது தெளிவான கருத்துக்களை சொன்னால் என்னை ஈண்டெடுத்த தாய் எனக்கு தாய்பால் தந்தால், என்னை ஈண்டெடுக்காத அன்னை ஆண்டாள் அவர்கள் நாணப்பாலின் ஊட்டியதின் விளைவாக அடியேன் இந்த பாசுரத்துக்கு விளக்கத்தை சொல்லுவதற்கான ஒரு அரும் பேரை கொடுத்த இறையாற்றலுக்கு என்றென்றும் நன்றியும் அன்னை ஆண்டாளுடைய திருவடிகளை பற்றி கொண்டு வாழ்வேன் என்று சொல்லி எல்லா புகழும் ஆண்டாளுக்கே போய் சேரும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.